கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கிறிஸ்துவர்களாகிய நம்மிடையே அநேக போதகர்கள் வாழ்த்துகள் தெரிவிக்கும்படியாய் காலையிலே மெசேஜ் அனுப்புவாங்க. நானும் கொஞ்ச காலமாக இதை சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மெசேஜில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார், உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்களோட இருக்கும், உங்களை ஐஸ்வர்யவானாக்குவார், அவர் இப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார், அப்படி பண்ணுவார், நீங்கள் உங்கள் வியாதியை நீக்குவார், உங்கள் வறுமையை போக்குவார், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் துன்பங்கள், உங்கள் துயரங்களிலே அவர் எல்லாம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான வசனங்கள் நமக்கு வரும். அதே அநேகர் இந்த மாதிரி யூடியூப்லேயும் வீடியோஸ் போடுவாங்க, அது பார்த்துருக்கோம். எனக்குள்ள ஒரு கேள்வி, கிறிஸ்து எதுக்கு வந்தார், அவருடைய பிரதானமான காரியம் என்ன, அவர் எதுக்காக வந்தார் அப்படின்றத வேதத்தின் மூலமாக ஆராயும் போது என்னோட பேசுகிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ உலகத்தில் இருக்கிற மனுஷனும், உலகத்தில் எந்த மனுஷனும் சரி ஒரு பக்கமும் நம்மளும் ஒரு பக்கமும் நிறுத்தி வித்தியாசம் என்ன? உலகத்தில் இருக்கிற மனுஷன் எந்த மனுஷனும் சரி அவரையும் இந்த பக்கம் நம்மளையும் நிறுத்தி, நீ கிறிஸ்துவன் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மளையும் நிறுத்தி வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத கேட்டோம்னா என்ன பதில் வரும்? ஒரே பதில் தாங்க, நான் கிறிஸ்துவினால் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், பிதாவினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன்ங்கிற ஒரே ஒரு தகுதி தான். இந்த பக்கம் நான் படுக்க படுக்கையாக இருக்கலாம், வியாதியின் படுக்கையில் இருக்கலாம், வறுமையின் கோலத்தில் இருக்கலாம், உபத்திரவத்தின் வழியில் இருக்கலாம், நான் எவ்வளோ தாழ்மை உள்ளவனா தாழ்ந்தவனாகவும் இருக்கலாம். ஆனால் எனக்கு எதிரில் இருக்கிறவர் என்னை விட என்னை காட்டிலும் இந்த உலகத்தில் இந்த பூமியில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கலாம், வசதியாக இருந்திருக்கலாம், நல்ல சுகபலம் ஆரோக்கியமாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவருக்கு எனக்கு உள்ள ஒரே வித்தியாசம் என்னென்னா, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நான் நீதிமான் என்ற பிதாவினாலே நான் நீதிமான் என்று அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் இன்னைக்கு மரிச்சேன்னா நாளைக்கு இயேசு கிறிஸ்துவோட பரலோகத்தில் இருப்பேன்ற நிச்சயம். ஆனால் இவருக்கும் அந்த நிச்சயம் இருக்காது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியும்னா, எது முக்கியம் அப்படிங்கிறது தான். இப்போ எது ஒரு மனுஷனுக்கு முக்கியம், எதுக்காக இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படிங்கிற கேள்வி, ரெண்டு கேள்வியும் உங்ககிட்ட வைக்கிறேன். நான் எல்லா வீடியோலையும் வலியுறுத்தி சொல்கிறது என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு எது முக்கியம்னா அவன் யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா அவன் ஒரு பாவி, பாவமான மனுஷன். அப்போது கடவுள் நம்பிக்கையில் வருகிறவர்கள் எல்லாரும் இந்த பாவ காரியங்களை குறித்து நல்லாவே தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த பாவங்கள்லேருந்து விடுதலை ஆகிறது எப்படிங்கிறத கிறிஸ்தவத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பலி கொடுக்கணும், பாவத்திற்கு ஒரு பலி கொடுக்கப்படணும், அதுதான் இயேசு கிறிஸ்து. இப்போ இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இங்கே ஒரு பதில் தெரியுது. அப்போ ஒரு மனுஷனுக்கு எது தேவைங்கிறதுக்கான பதிலும் இங்கே வருது. என்னென்னா, மத்தேயு 1:21 வந்து இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. என்ன, எதுக்கு வந்தார்? மத்தேயு 1:21, தன் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்க வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் வரும். அப்போது அவருடைய வேலை என்ன, அவருடைய பணி என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய கிறிஸ்தவர்கள் இந்த சில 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 இந்த நுணுக்கமான இந்த உள்ளான காரியங்கள், ஆவிக்குரிய விஷய காரியங்கள் வந்து அநேகருக்கு அது சென்றடைவதில்லை. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் போதகர்களும் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வான வீடியோவா அதெல்லாம் போடுற மாதிரி அதிகமாக வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய வியாதியை நீக்குவார், வறுமையை போக்குவார், எல்லாம் கரெக்டு தான், தப்பு இல்லை. ஆனால் எதுக்கு இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படிங்கிறத முக்கியமான அந்த வசனங்களையோ அதை வந்து வியாக்கியானம் பண்ணாமல் இவங்க வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அநேகரை வந்து விழத்தள்ளுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா ஆசீர்வாதத்தை சொல்லி நம்ம ஒருத்தவங்களை கூப்பிட்டோம்னாக்கா அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா அது கிடைச்சி வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. அதே ஆசீர்வாதம் கிடைக்கலனாக்கா அவங்க ஏமாற்றப்படுவாங்க. அவங்களால கிறிஸ்துக்குள்ளே நிலைச்சிருக்க முடியாது. எதுக்கு கிறிஸ்துங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அப்போது நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்க நம்ம எதுக்கு கிறிஸ்து அப்படிங்கிறத புரிஞ்சு அவரை நம்ம வந்து பின்பற்றுவது நலமாக இருக்கும் அப்படின்னு தான். இப்போது அடுத்தது அவர் எதுக்கு வந்தார் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு வசனம் லூக்கா 5:24, பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் சொல்லி ஒரு வசனம் வரும். அப்போ மனுஷனுடைய அந்த பாவங்களை, அவருடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அவருடைய பிரதானமான நோக்கமாக இருக்குது. பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணார்னு சொல்லி அவருடைய சுவிசேஷத்தில் அவருடைய ஊழியத்தில் முக்கியமான ஒரு வேலையாக இருந்ததுன்னா, அந்த பரலோக ராஜ்யத்தில் சேர்க்கணுன்னாக்கா அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். நம்ம எப்படி தகுதி உள்ளவர்களாக இருக்க முடியும்? நம்முடைய பாவங்கள் நீக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று நீதிமான் என்று பிதாவினாலே அழைக்கப்பட்டு அந்த நீதிமானுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழணும். ஓகே, அடுத்தது வேதத்தில் என்ன சொல்றாரு, எதுக்கு அந்த விஷயம், இந்த வசனங்களை இன்னும் அநேக வசனங்களால் அவர் திருஷ்டாங்கப்படுத்திருக்கிறாரு. லூக்கால 24:45, 24 அதிகாரம் 45, 47 இதெல்லாம் வந்து எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து பாடுபடவும் மூன்றாம் நாளில் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதாயிற்று அப்படின்னு வந்து, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி அப்படின்ட்டு அந்த வசனம் முடியும்.
அப்போது மனம் திரும்பணும், பாவ மன்னிப்பு பெறணும். இதுக்கு என்ன வழின்னா கிறிஸ்து. அப்போது கிறிஸ்து எதுக்கு வந்தார், அவருடைய வேலை என்ன அப்படிங்கிறத நம்ம வேதத்தில் மூலியமாக பார்க்க போனோம்னா, மனுஷனுடைய பாவங்களை நீக்கணும், அவர் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்தாருன்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ அல்டிமேட் கோல் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய நாளில் உங்களோட பேசுகிற இந்த வசனங்களை நீங்கள் தியானிப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். God bless you.